Ikigai ஆசிரியர் Hector Garcia and Francesc Miralles, தமிழில் பி எஸ் வி குமாரசுவாமி. நான்காம் பாகத்தின் பின்பகுதி. வாசிப்பது ரேவதி சங்கர். ஜப்பானில் திளைத்திருத்தல் நிலை. ஜப்பானில் உள்ள தாக்குமிகள், அதாவது கைவினைஞர்கள், பொறியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், ஒட்டாகுகள் ஆகியோருக்கு இடையே என்ன ஒற்றுமை இருக்கிறது? எல்லா நேரங்களிலும் திளைத்திருக்கும் நிலையை அடைவதன் முக்கியத்துவத்தை அவர்கள் அனைவரும் புரிந்து வைத்திருப்பது தான். ஜப்பானியர்கள் கடின உழைப்பாளிகள், தங்கள் வேலைகளில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள் என்று அவர்களை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. தங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வேலைகளில் தங்களை முழுமையாக மூழ்கடித்துக் கொள்கின்ற திறன் அவர்களிடம் இருக்கிறது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையில் விடாமுயற்சியுடன் அதை தொடரும் குணமும் அவர்களிடம் உண்டு. ஜப்பானிய மொழியை கற்றுக்கொள்பவர்களுக்கு முதலில் அறிமுகமாகும் ஒரு சில வார்த்தைகளில் கன்ஃபாரு என்ற வார்த்தையும் இருக்கும். அதற்கு விடாமுயற்சி என்று பொருள். சாதாரண விஷயங்களை கூட ஜப்பானியர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செய்ய முனைவர். வேலையிலிருந்து ஓய்வு பெற்று நகானோ மலைப்பகுதியில் தங்களுடைய வயலில் வேலை பார்க்கின்ற முதியவர்களிலிருந்து வார இறுதி நாட்களில் அருகிலுள்ள அங்காடிகளில் வேலை பார்க்கும் மாணவர்கள் வரை எல்லோரும் மிகவும் அர்ப்பணிப்புடன் அதில் ஈடுபடுவர். நாகா, கனாசாவா, கியோட்டோ போன்ற ஜப்பானிய நகரங்களில் உள்ள கலைப்பொருள் விற்பனை அங்காடிகளுக்கு சென்றால் ஜப்பான் பாரம்பரிய கலைப்பொருட்களின் சொர்க்க பூமி என்பதை நாம் காணலாம். தங்களுடைய பாரம்பரியங்களை பேணிக்கொண்டே புதிய நவீன உத்திகளை கண்டுபிடிப்பதில் ஜப்பானியர்கள் வல்லவர்களாக இருக்கின்றனர். தாக்குமி. டொயோட்டோ நிறுவனம் ஒரு சில ஸ்க்ரூக்களை கைகளால் செய்வதற்கு சில தாக்குமிகளை வேலைக்கு வைத்துள்ளது. டொயோட்டா நிறுவனம் அவர்களை முக்கியமானவர்களாக கருதுகிறது. அடுத்த தலைமுறை இவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு அதை தொடருமா என்பது சந்தேகமே. அதே போல கிராமப்போன் ஒலித்தட்டுகளை ஒலிக்க செய்வதற்கு உதவும் ஊசி தயாரிப்பு மற்றொரு எடுத்துக்காட்டு. இவை பெரும்பாலும் ஜப்பானிலேயே தயாரிக்கப்படுகின்றன. துல்லியமாக இருக்க வேண்டிய இந்த ஊசிகளை தயாரிக்கும் எந்திரங்களை இயக்கத் தெரிந்தவர்கள் வெகு சிலரே இருக்கிறார்கள். ஹிரோஷிமாவுக்கு அருகே உள்ள குமானோ என்ற கிராமத்திற்கு நாங்கள் சென்றிருந்த பொழுது அங்கு ஒரு தாக்குமியை பார்த்தோம். மேற்கில் பிரபலமாக இருக்கும் ஒப்பனை தூரிகைகளை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றுக்கு புகைப்படக் கட்டுரை ஒன்றை எழுதும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அதற்காக புகைப்படம் எடுப்பதற்காக அங்கு சென்றிருந்தோம். அத்தொழிற்சாலைகளில் பல மணி நேரத்தை செலவழித்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டிருந்த பொழுது அத்தொழிற்சாலையில் வேலை பார்த்து கொண்டிருந்த மக்கள் ஒழுங்குடன் வரிசையாக நின்று கொண்டு தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஒரு வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். அவ்வேலைகளில் தூரிகைகளின் கைப்பிடிகளில் ஓவியங்களை வரைவதிலிருந்து தயாரித்து முடிக்கப்பட்ட தூரிகைகளை லாரிகளில் ஏற்றுவது வரை பல வேலைகள் அடங்கும். ஆனால் தூரிகைகளின் கைப்பிடிகளுக்குள் தூரிகைகளை பொருத்தி கொண்டிருந்தவர்கள் எவரையும் நாங்கள் அங்கு பார்க்கவில்லை. இது குறித்து பலரிடம் கேட்டோம். கடைசியில் தொழிற்சாலையின் தலைவர் எங்களை தொழிற்சாலைக்கு வெளியே அழைத்துச் சென்று தன்னுடைய காரில் ஏறும்படி கூறினார். ஐந்து நிமிட பயணத்திற்கு பிறகு ஒரு சிறிய கட்டடத்தை அடைந்தோம்.
மாடிப்படிகளில் ஏறி காற்றோட்டமாக இருந்த இயற்கை வெளிச்சத்தில் குளித்திருந்த ஒரு அறைக்குள் நுழைந்தோம். அந்த அறையின் நடுவில் முகமுடி அணிந்த ஒரு பெண்மணி அமர்ந்திருந்தார். அவருடைய கண்கள் மட்டுமே வெளியே தெரிந்தது. அவர் தன் வேலையில் தன் முழு கவனத்தையும் குவித்திருந்தார். அவருடைய கரங்களும் விரல்களும் நளினமாக இயங்கிக் கொண்டிருந்தது. அவர் தூரிகைகளுக்கு தேவைப்பட்ட இழைகளை தனித்தனியாக எடுத்து ஒரு கத்திரிக்கோலின் உதவியுடன் அவற்றை வெட்டி சீராக்கி கொண்டிருந்தார். நாங்கள் வந்ததை கூட அவர் கவனிக்கவில்லை. அவருடைய கைகள் படுவேகமாக நகர்ந்து கொண்டிருந்ததால் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை கண்டுபிடிப்பது கூட மிகவும் சிரமமாக இருந்தது. எங்களை அங்கே அழைத்துச் சென்றவர் அப்பெண்மணி வேலை செய்து கொண்டிருந்த காட்சிகளை புகைப்படம் எடுப்பதற்காக வந்திருப்பதாக அவரிடம் கூறினார். அப்பெண்ணின் வாயை எங்களால் பார்க்க முடியவில்லை என்றாலும் அவருடைய கண்களில் தெரிந்த பிரகாசத்தையும் அவருடைய அவருடைய பேச்சில் இருந்த மகிழ்ச்சியையும் வைத்து அவர் புன்னகை புரிந்து கொண்டிருப்பதை அறிய முடிந்தது. அவர் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். தன் வேலையை குறித்தும் தன் பொறுப்புகளை குறித்தும் மிகவும் பெருமையுடன் அவர் எங்களிடம் பேசினார். அவருடைய இயக்கங்களை புகைப்படத்தில் சிறைப்பிடிக்க கேமராவில் வேகமான ஷட்டர் ஸ்பீடை பயன்படுத்த வேண்டியிருந்தது. அத்தூரிகை இழைகளை பிரித்து கொண்டிருந்த அப்பெண்மணியின் கரங்கள் அவர் பயன்படுத்தி கொண்டிருந்த கருவிகளோடு ஒத்திசைந்து நடனமாடிக்கொண்டிருந்தன. அவர் திளைக்கும் நிலையில் மிதந்து கொண்டிருந்தார். அவரை ஒரு தாக்குமி என்று அழைத்து அத்தொழிற்சாலையின் தலைவர் தங்களுடைய நிறுவனத்தில் உள்ள மிக முக்கியமான நபர்களில் அவரும் ஒருவர் என்று தெரிவித்தார். ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலிருந்து அவர் வேலை செய்து வந்த பொழுதிலும் அந்நிறுவனம் தயாரித்த அனைத்து தூரிகைகளும் அவருடைய கரங்களின் வழியாகத்தான் சென்றன. ஜப்பானில் ஸ்டீவ் ஜாப்ஸ். ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ஜப்பானை மிகவும் பிடிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவர் ஜப்பானுக்கு சென்ற பொழுது அவர் சோனி நிறுவனத்தின் தொழிற்சாலைகளை பார்வையிட்டார். பின்னர் அவர் ஆப்பிள் நிறுவனத்தை தொடங்கிய பொழுது சோனி நிறுவனத்தின் சில நடைமுறைகளை சுவீகரித்துக் கொண்டார். கியோட்டோ நகரத்தின் பீங்கான் பாத்திரங்களின் தரமும் அவற்றின் எளிமையும் அவரை மிகவும் கவர்ந்தது. ஆனால் ஸ்டீவ் ஜாப்ஸின் கவனத்தை கவர்ந்தது கியோட்டோவின் கைவினைஞர் அல்ல, மாறாக டோயோமா என்ற இடத்தில் இருந்த தாக்குமி தான் அவருடைய கவனத்தை கவர்ந்தார். அவருடைய பெயர் யூகியோ ஷாக்குனாகா. அவர் எட்சு சிட்டோயாக்கி என்னும் உத்தியில் கைதேர்ந்தவர். அந்த உத்தியை அறிந்தவர்கள் ஒரு சிலரே. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒருமுறை கியோட்டோவுக்கு சென்ற பொழுது அங்கு யுகியோ ஷாக்குனாகாவின் கண்காட்சி நடந்ததை கேள்விப்பட்டு அதை பார்க்கச் சென்றார். ஷாக்குனாகாவின் பீங்கான் பாத்திரங்களில் ஏதோ ஒரு சிறப்பம்சம் இருந்ததை அவர் உணர்ந்து கொண்டார். அக்காட்சிக்கு அந்த வாரத்தில் மட்டும் மூன்று முறை சென்று ஏராளமான பீங்கான் கோப்பைகள், பூஞ்சட்டிகள், தட்டுக்கள் போன்றவற்றை அவர் வாங்கினார். அதற்கு பிறகும் ஸ்டீவ் ஜாப்ஸ் உத்வேகம் தேடி பலமுறை கியோட்டோவுக்கு வந்துள்ளார். ஷாக்குனாகாவை நேரிலும் சந்தித்துள்ளார். அவரிடம் ஜாப்ஸ் ஏராளமான கேள்விகளை கேட்டினார். அதற்கு அவர் தான் வெள்ளை பீங்கான்களை பயன்படுத்துவதாகவும் அதற்கான மூலப்பொருட்களை டொயாமா மலைப்பகுதியிலிருந்து தானே கொண்டு வருவதாகவும் ஷாக்குனாகா குறிப்பிட்டார். அதன் உருவாக்க செயல்முறை மொத்தமும் அவருக்கு மட்டுமே தெரியும். அதனால் தான் அவர் தாக்குமி என்று அழைக்கப்பட்டார். ஸ்டீவ் ஜாப்ஸ் டொயாமா மலைப்பகுதிக்கு தானே சென்று பார்க்க முதலில் திட்டமிட்டார். ஆனால் அதற்கு நான்கு மணி நேரத்துக்கு மேல் ஆகும் என்பதால் பயணிக்க வேண்டும் என்பதால் அதை அறிந்தவுடன் அவர் அத்திட்டத்தை கைவிட்டு விட்டார். ஸ்டீவ் ஜாப்ஸ் இறந்த பிறகு ஐபோனை கண்டுபிடித்த ஒருவர் தன்னுடைய படைப்புகளை மெச்சினார் என்பது குறித்து தான் மிகவும் பெருமைப்படுவதாக ஷாக்குனாகா தெரிவித்தார்.
அத்தோடு ஸ்டீவ் ஜாப்ஸ் கடைசியாக பன்னிரண்டு தேநீர் கோப்பைகளை தயாரித்து கொடுக்கும்படி தன்னிடம் கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். புதிய வடிவில் தயாரிக்கப்பட்ட தனித்துவமான கோப்பைகள் தனக்கு வேண்டும் என்றும் ஜாப்ஸ் அவரிடம் கேட்டிருந்தார். ஒரு புதிய முறைப்படி ஷாக்குனாக்கா நூற்றி ஐம்பது கோப்பைகளை தயாரித்தார். அவற்றில் மிகச்சிறந்த பன்னிரண்டு கோப்பைகளை தேர்ந்தெடுத்து ஸ்டீவ் ஜாப்ஸின் குடும்பத்தாருக்கு அவர் அவர் அவற்றை அனுப்பி வைத்தார். ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய முதல் பயணத்திலிருந்தே ஜப்பானிய கைவினைஞர்கள், ஜப்பானிய பொறியாளர்கள், ஜப்பானிய தத்துவம், அவர்களுடைய உணவு போன்றவற்றால் வெகுவாக கவரப்பட்டிருந்தார். நயமான எளிமை. ஜப்பானிய கைவினைஞர்கள், பொறியாளர்கள், ஜப்பானிய தத்துவம், ஜப்பானிய உணவு ஆகியவற்றுக்கு இடையே இருக்கும் ஒற்றுமை எது? எளிமையும் பூரண தத்துவமும் தான். தாக்குமி குறித்த மற்றொரு எடுத்துக்காட்டை ஜீரோ ட்ரீம்ஸ் ஆஃப் சூஷி என்ற ஆவணப்படம் விளக்குகிறது. ஜீரோ என்பது ஜிரோ என்பது எண்பது ஆண்டுகளாக தினமும் சூஷி உணவை தயாரித்து வந்துள்ளார். அவர் டோக்கியோவில் சொந்தமாக சிறியதொரு சூஷி உணவகத்தையும் நடத்தி வந்துள்ளார். அவரும் அவருடைய மகனும் டோக்கியோவில் பிரபலமாக இருக்கும் சுகிச்சி சந்தைக்கு சென்று மிக சிறந்த மீன்களை வாங்கி வருவது அவர்களுடைய அன்றாட வழக்கம். அந்த ஆவணப்படத்தில் ஜிரோ தன்னுடைய உதவியாளர்களில் ஒருவருக்கு டமாக்கோ என்னும் மெல்லிய ஆம்லெட்டை எப்படி சிறப்பாக போடுவது என்பதை கற்றுக் கொடுப்பார். அந்த உதவியாளர் எவ்வளவு முயன்றும் அவரால் ஜிரோவின் அங்கீகாரத்தை பெற முடியாது. பின்னர் பல ஆண்டு முயற்சிக்கு பின் அதை அவர் சாதித்து விடுவார். இது அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். அந்த உதவியாளர் தன் முயற்சியை பல ஆண்டுகள் தொடர்ந்து கொண்டிருந்ததற்கு என்ன காரணம்? தினமும் முட்டைகளை சமைத்துக் கொண்டிருப்பது அவருக்கு சலிப்பூட்டவில்லையா? ஏனெனில் சூஷி உணவை தயாரிப்பது கூட ஒரு விதமான இக்கிகைத்தான். ஜிரோவும் அவருடைய மகனும் சமையல் கலைஞர்கள். சமையல் அவர்களுக்கு ஒருபோதும் அலுக்காது. ஏனெனில் அதில் அவர்கள் திளைத்திருக்கும் நிலையை எய்துகின்றனர். அவர்கள் சமையல் அறையில் இருக்கும் பொழுது அதை வெகுவாக ரசித்து மகிழ்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய இக்கிகை. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கும் நெருக்கமான உறவு அன்றாட சவால்களை சமாளிப்பதற்கு அவர்களுக்கு உதவுகிறது. அதோடு தங்கள் வேலையில் கவனத்தை குவிப்பதற்கு வசதியாக அவர்கள் ஒரு அமைதியான சுற்றுச்சூழலை தேர்ந்தெடுத்து அதில் வேலை செய்கின்றார்கள். உணவகங்களுக்கு வழங்கப்படும் விருதுகளிலேயே உயரிய விருது தான் மூன்று நட்சத்திர மிச்சலின் விருதை பெற்ற பிறகும் கூட அவர்கள் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளவோ அல்லது புதிய கிளைகளை திறக்கவோ விரும்பவில்லை. அவர்களுடைய சிறிய உணவகத்தில் ஒரு நேரத்தில் பத்து பேர் தான் அமர்ந்து சாப்பிட முடியும். ஜிரோவின் குடும்பம் செல்வத்தை சேர்ப்பதில் குறியாக இல்லை. தங்களுக்கு பிடித்த வேலையை செய்வதற்கு ஏற்ற ஒரு நல்ல சூழல், திளைத்திருக்கும் நிலையில் இருத்தல் ஆகியவற்றில் தான் அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறது. அதை கொண்டு அவர்கள் உலகிலேயே மிக சிறந்த சுஷி உணவை தயாரித்து தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கிறார்கள். ஜிரோவும் யுகியோ ஷாக்குனாக்காவைப் போலவே தன்னுடைய வேலையை மூலத்திலிருந்தே தொடங்குகிறார். அவர் சந்தைக்கு சென்று மிகச்சிறந்த டூனா மீனை வாங்கி வருகிறார். ஷாக்குனாக்கா மிகச்சிறந்த பீங்கானை தேடி மலைகளுக்கு செல்கிறார். அவர்கள் தங்களுடைய பணியிடங்களுக்கு வந்ததும் அவர்கள் எதை படைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதோடு அவர்கள் ஐக்கியமாகிறார்கள். திளைத்திருக்கும் நிலையில் அவர்கள் அடையும் அந்த ஐக்கியம் ஜப்பானில் ஒரு தனித்துவமான பெயரில் அழைக்கப்படுகிறது. ஷிண்டோ மத தத்துவத்தின்படி காடுகள், மரங்கள் மற்றும் பொருட்களுக்கு காமி இருக்கிறது, அதாவது ஆன்மா இருக்கிறது. ஒருவர் அது பொறியாளர், கைவினைஞர் அல்லது சமையற்கலை நிபுணர் என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒன்றை படைக்க முனையும் பொழுது அவர் இயற்கையை பயன்படுத்தி அதற்கு ஜீவன் ஊட்ட வேண்டும்.
அச்செயல்முறையின் பொழுது அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கலைஞர் அதோடு ஐக்கியமாகிறார், திளைத்திருக்கும் நிலையை எய்துகிறார். இரும்பு வேலையில் ஈடுபட்டிருக்கும் ஒருவர் அந்த உலோகத்திற்கு ஜீவன் இருக்கிறது என்று கருதுவார். பீங்கான் தயாரித்தலில் ஈடுபட்டிருக்கும் ஒருவர் களிமண்ணுக்கு ஜீவன் இருக்கிறது என்று கூறுவார். இயற்கையும் தொழில்நுட்பத்தையும் ஐக்கியப்படுத்துவதில் ஜப்பானியர்கள் வல்லுவர் வல்லவர்கள். இது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே நடக்கும் போராட்டம் அல்ல, மாறாக இவ்விரண்டின் சங்கமம். கிப்லி ஸ்டுடியோ. ஷிண்டோ போதித்த இயற்கையுடனான தொடர்பு அறுந்து கொண்டிருக்கிறது என்று சிலர் வருத்தம் கொள்கின்றனர். இந்த இழப்பு குறித்து கடும் விமர்சனம் வைப்பவர்கள் முன்னிலையில் இருப்பவர் ஹயாவோ மியாசாகி. அவர் கிப்லி ஸ்டுடியோ தயாரிக்கின்ற அனிமேஷன் திரைப்படங்களின் இயக்குனர். இவருடைய திரைப்படங்கள் அனைத்திலும் மனிதர்கள், தொழில்நுட்பம், மிகுபுனைவு, இயற்கை ஆகியவை எப்பொழுதும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருக்கும். ஆனால் படத்தின் இறுதியில் அவை அனைத்தும் ஒன்றோடொன்று கைகோர்த்து கொள்ளும். ஸ்பிரிட்டட் அவே என்ற அவருடைய திரைப்படத்தில் வரும் பருமனான ஆவி ஒன்று இதற்கான சரியான எடுத்துக்காட்டு. இந்த ஆவி குப்பை கூளங்களால் மூடப்பட்டிருக்கும். இது ஆறுகளின் மாசுபாட்டை பிரதிபலிக்கும் ஒன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். மியாசாகியின் படங்களில் காடுகளுக்கு ஆளுமை இருக்கும், மரங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கும், ரோபோட்டுகள் பறவைகளுடன் தோழமை கொண்டாடும். மியாசாகியை ஜப்பானிய அரசு ஒரு தேசிய சொத்தாக பார்க்கிறது. தன் வேலையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்கின்ற வல்லமை கொண்டவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தயாரிக்கப்பட்ட அலைபேசி ஒன்றைத்தான் அவர் இன்றும் பயன்படுத்தி வருகிறார். அவருடைய குழுவில் உள்ளவர்கள் அனைவரும் ஓவியங்களை கைகளால் வரைகின்றனர். தன் படம் தொடர்பான அனைத்தையும் அவர் காகிதத்தில் தான் உருவாக்குகிறார். அவர் கணினி பக்கமே போவதில்லை. அவருடைய தீவிர விருப்பத்தின் காரணமாக இன்று உலகில் பாரம்பரிய முறைப்படி அனிமேஷன் திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கும் ஒரே நிறுவனம் கிப்லி ஸ்டூடியோ இருந்து வருகிறது. கிப்லி ஸ்டூடியோவுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சென்றால் கூட சாதாரண உடையில் இருக்கும் ஒருவர் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு மும்முரமாக எதையாவது வரைந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவர் நிமிர்ந்து கூட பார்க்காமல் நம்மிடம் ஒயாக்கோ என்று கூறுவார். அது வேறு அது வேறு யாருமல்ல, மியாசாகி தான். அவருக்கு தன் வேலை மீது தீராத காதல் இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அன்று கூட அவர் கிப்லி ஸ்டூடியோவுக்கு சென்று தன் வேலையில் மூழ்கியிருப்பார். ரெண்டாயிரத்தி பதிமூனில் தான் தன் வேலையிலிருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்தார். அவரை கொண்டாடும் விதமாக ஒரு திரைப்பட நிறுவனம் அவரை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்தது. அதில் இடம்பெற்றிருக்கும் கிட்டத்தட்ட அனைத்து காட்சிகளிலும் அவர் ஓவியம் வரைந்து கொண்டிருப்பார். ஜப்பானின் தேசிய விடுமுறை நாளான டிசம்பர் முப்பது அன்று கூட அவர் கிப்லி ஸ்டூடியோவுக்கு நடந்து சென்று அதன் கதவை திறந்து அங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். மற்றொரு காட்சியில் அவருடைய சக ஊழியர்கள் ஒரு கூட்டம் முடிந்து வெளியேறி கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் மட்டும் ஒரு மூலையில் அமர்ந்து வரைந்து கொண்டிருப்பார். அவரால் ஓவியம் வரையாமல் இருக்கவே முடியாது. அவர் ஓய்வு பெற்ற மறுநாள் வீட்டில் இருக்காமல் நேராக ஸ்டூடியோவுக்கு வந்து ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு ஓவியம் வரைந்து கொண்டிருந்தார். அவரிடம் என்ன சொ என்ன சொல்வதென்று தெரியாமல் அவருடைய சக ஊழியர்கள் முழித்தனர். அதற்கு அடுத்த ஆண்டு இனி தான் திரைப்படங்கள் எதையும் இயக்கப் போவதில்லை என்றும், ஆனால் மரணை தன்னை மரணம் தன்னை அழைக்கும் வரை தொடர்ந்து வரைந்து கொண்டிருக்கப் போவதாகவும் அவர் அறிவித்தார்.
சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள். ஜப்பானியர்கள் மட்டும் இப்படி இயங்கிக் கொண்டிருக்கவில்லை. உலகமெங்கிலும் உள்ள எண்ணற்ற கைவினைஞர்கள், அறிவியலாளர்கள் போன்றோரும் தெளிவான இக்கிகையை கொண்டுள்ளனர். அவர்கள் தாங்கள் இறக்கும் வரை தாங்கள் வேட்கை கொண்டிருக்கும் காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐன்ஸ்டைன் இறுதியாக தன் கண்களை மூடுவதற்கு முன்பாக பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஒன்றே ஒற்றை கோட்பாட்டின் கீழ் ஒன்றிணைக்கும் ஒரு சூத்திரத்தை உருவாக்குவதில் தீவிரமாக முனைந்திருந்தார். அவர் அவர் இறந்து கொண்டிருந்த போது கூட அவர் எதை மிகவும் நேசித்துக் கொண்டிருந்தாரோ அதை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு இயற்பியலாளராக இருந்திருக்காவிட்டால் ஒரு மகிழ்ச்சியான இசைக்கலைஞராக இருந்திருப்பார். அவர் இயற்பியலிலோ அல்லது கணிதத்திலோ தன் கவனத்தை குவித்திராத போது தன் வயலினை வாசித்துக் கொண்டிருந்தார். அவருடைய இந்த இரண்டு இக்கிகையிலும் இக்கிகைகளும் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தன. இப்படிப்பட்ட கலைஞர்கள் பலர் சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள் போலவும் சக மனிதர்களை தவிர்ப்பவர்கள் போலவும் தோன்றக்கூடும். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகின்ற நேரத்தை தான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றனர். சமுதாயத்தோடு ஒட்டாமல் இருக்கும் இவர்கள் திளைத்திருக்கும் நிலையில் இருப்பதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறார்கள். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ஜப்பானிய எழுத்தாளரான ஹருகி முரகாமி. அவர் தன் நெருங்கிய நண்பர்களை மட்டுமே சந்திப்பார். ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார். இவரை போன்ற கலைஞர்கள் தாங்கள் தங்களுடைய இக்கிகையில் திளைப்பதும், தங்களுடைய தனிப்பட்ட இடத்தை பாதுகாத்துக் கொள்வதும், சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்துவதும், கவனச்சிதறல்களுக்கு ஆளாகாமல் இருப்பதும் எந்த அளவு முக்கியம் என்பதை நன்றாகவே அறிந்து வைத்துள்ளனர். சலிப்பூட்டும் வேலைகளிலும் மகிழ்ச்சியை காணுதல். ஆனால் துணி துவைத்தல், தோட்டத்தில் புல்வெட்டுதல், கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிவங்களை பூர்த்தி செய்தல் போன்ற சலிப்பூட்டும் வேலைகளை செய்தே ஆக வேண்டிய நிலையில் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வது? அலுவலகங்கள் மற்றும் பிற பொதுவிடங்களில் இருக்கும் மின்தூக்கிகளில் இப்பொழுதெல்லாம் அதை இயக்குவதற்கு எவரும் இருப்பதில்லை. அதில் ஏறுகின்றவர்களே அதை இயக்கிக் கொள்ள வேண்டியது தான். ஆனால் டோக்கியோவின் மையப்பகுதியில் ஒன்றான ஹின்ஜூகு என்ற இடத்தில் ஒரு பல்பொருள் அங்காடியில் இருக்கும் மின்தூக்கிகளில் அதை இயக்குவதற்கு ஒருவர் இருப்பார். மின்தூக்கிகளை இயக்குவது எளிதான ஒன்றுதான். என்றாலும் தங்களுடைய வாடிக்கையாளர்கள் மின்தூக்கியில் ஏறும் பொழுது அதன் கறந்து அதன் கதவை திறந்து விடுவதற்கும், அவர்கள் சென்றடைய வேண்டிய தளத்திற்கான பொத்தானை அழுத்துவதற்கும், அவர்கள் வெளியேறும் பொழுது அவர்களுக்கு வணங்கி விடை கொடுத்து அனுப்புவதற்கும் அந்த அங்காடி ஆட்களை நியமித்துள்ளது. அந்த அங்காடியில் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இன்று வரை ஒரு பெண்மணி அந்த வேலையை செய்து வருகிறார். அவர் எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டே இருப்பார். மகிழ்ச்சியாக வளைய வந்து கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட ஒரு வேலையை அவரால் எப்படி ரசித்து செய்ய முடிகிறது? உற்று கவனித்தால் அப்பெண்மணி வெறும் பொத்தான்களை அழுத்திக் கொண்டிருப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். வாடிக்கையாளர்களை பார்த்தவுடன் அவர் முதலில் பாட்டு பாடுவது போல் வணக்கம் தெரிவிப்பார். அதைத் தொடர்ந்து உடலை வளைத்து வணங்குவார். கூடவே ஒரு கையசைப்பும் இருக்கும். பின் தன் வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் பரிமாறுகின்ற ஒரு கீஷா போல நளினமாக அவர் அந்த மின்தூக்கியின் பொத்தானை அழுத்துவார். மிஹாலி இதை நுண் திளைத்திருத்தல் நிலை என்று அழைக்கிறார். நாம் ஒரு வகுப்பில் அல்லது ஒரு கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் சலிப்படைந்து காகிதத்தில் எதையாவது கிறுக்கிக் கொண்டிருப்போம். அல்லது சுவருக்கு வண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கும் பொழுது விசில் அடித்துக் கொண்டிருப்போம். ஒரு வேலை நமக்கு உண்மையிலேயே சவாலாக இல்லாதிருக்கும் பொழுது நாம் சலிப்படைந்து நம்மை ஊக்குவித்துக் கொள்வதற்காக வேறு ஒன்றை அங்கு செய்து கொண்டிருப்போம். இப்படிப்பட்ட சலிப்பான வேலைகளை செய்தாக வேண்டிய கட்டாயம் நம் எல்லோருக்குமே இருப்பதால் நாம் மகிழ்ச்சியாக இருப்பது இவற்றை நுண் திளைத்திருக்கும் நிலையாக மாற்றுவதற்கு நமக்கு இருக்கும் திறமையை சார்ந்திருக்கிறது.
பில்கேட்ஸ் கூட ஒவ்வொரு நாளும் தன் வீட்டில் பாத்திரம் கழுவுகிறார். ஆனால் அதை தான் மகிழ்ச்சியுடன் செய்வதாக அவர் கூறுகிறார். அது தன்னை ஆசுவாசப்படுத்தி தன்னுடைய மனதை தெளிவுபடுத்துவதாக அவர் கூறுகிறார். தான் அதை நாளுக்கு நாள் மேம்பாட்டுடன் செய்ய முயன்று வருவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். பாத்திரம் கழுவுவதற்கென்று அவர் சில விதிமுறைகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். முதலில் தட்டுக்கள், அடுத்து கரண்டிகள் என்று அது செல்லும். இது பில்கேட்ஸ் தினமும் அனுபவிக்கின்ற நுண் திளைத்திருத்தல் கணங்களில் ஒன்று. உலகின் தலை சிறந்த இயற்பியலாளர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற ரிச்சார்ட் ஃபெயின்மேனும் வழக்கமான அலுப்பூட்டும் வேலைகளை ரசித்து செய்வதை ஒரு பழக்கமாக்கி கொண்டிருந்தார். சூப்பர் கணினிகளை தயாரிக்கும் திங்கிங் மெஷின்ஸ் நிறுவனத்தை தோற்றுவித்தவர்களில் ஒருவரான டேனியல் கில்லிஸ் பெரும் தரவுகளை விரைவாக கையாளும் திறன் படைத்த கணினிகளை தயாரிக்க ஃபெயின்மேனை வேலைக்கு அமர்த்தினார். ஃபெயின்மேன் அப்பொழுது ஏற்கனவே உலக புகழ் பெற்றவராக இருந்தார். ஃபெயின்மேன் முதல் நாள் வேலைக்கு வந்தவுடன், சரி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கில்ஸிடம் கேட்டார். அவருக்கு என்ன வேலை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே தீர்மானித்திருக்கவில்லை. அதனால் ஒரு கணித சமன்பாட்டிற்கு தீர்வு காணும்படி ஃபெயின்மேனிடம் வில்லிஸ் கூறினார். ஆனால் தனக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கப்பட்டாக வேண்டும் என்பதற்காக தனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது என்பதை புரிந்து கொண்ட ஃபெயின்மேன், இது வெட்டி வேலை, உருப்படியான வேலை எதையாவது கொடுங்கள் என்று கேட்டார். எனவே அருகிலிருந்த ஒரு கடைக்கு சென்று அலுவலகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி வரும்படி அவர் பணிக்கப்பட்டார். அதை அவர் ஒரு புன்முறுவலுடன் நிறைவேற்றினார். தனக்கு முக்கியமான வேலை எதுவும் இல்லாத பொழுது அலுவலக சுவர்களுக்கு வண்ணம் தீட்டுவது போன்ற நுண்திளைத்திருத்தல் வேலைகளில் ஃபெயின்மேன் தன்னை மூழ்கடித்துக் கொண்டார். இச்சமயத்தில் திங்கிங் மெஷின்ஸ் நிறுவனத்திற்கு வந்த சில முதலீட்டாளர்கள் ஒரு சில வாரங்களுக்கு பிறகு டேனியலை தொலைபேசியில் அழைத்து, உங்கள் அலுவலக சுவர்களுக்கு வண்ணம் பூசுவதற்கு சர்க்கியூட் போர்டுகளை சால்ட்ரிங் செய்வதற்கும் நீங்கள் நியமித்திருப்பவர் நோபல் பரிசு பெற்ற ஒரு அறிவியல் அறிஞர் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று வியப்போடு கேட்டனர். தியானம். மனதை பயிற்றுவிப்பதன் மூலம் திளைத்திருக்கும் நிலையை விரைவாக நம்மால் அடைய முடியும். நம்முடைய மனதசைகளுக்கு பயிற்சியளிக்க தியானம் உதவும். தியானத்தில் பல விதங்கள் இருக்கிறது என்றாலும் அவை அனைத்தும் ஒரே நோக்கத்தையே கொண்டுள்ளன. மனதை அமைதியாக்குதல், நம்முடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அவதானித்தல், ஒரு குறிப்பிட்ட பொருளில் நம் கவனத்தை நிலைநிறுத்துதல் ஆகியவை அவற்றில் அடங்கும். பொதுவாக தியானத்தில் அமர்கின்றவர்கள் முதுகை நிமிர்த்தி நேராக உட்கார்ந்து கொண்டு தங்கள் சுவாசத்தின் மேல் தங்கள் கவனத்தை குவிப்பர். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒருமுறை செய்த பிறகு கூட அது ஏற்படுத்தும் வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும். உள்ளே இழுக்கப்படும் மூச்சின் மீதும் வெளியேற்றப்படும் மூச்சின் மீதும் உங்கள் கவனத்தை குவிப்பதன் மூலம் உங்களால் உங்களுடைய எண்ணங்களின் படையெடுப்பை கட்டுப்படுத்த முடியும். உங்களுடைய மனதின் தொடு வானங்களை தூய்மையாக்க முடியும். திளைத்திருக்கும் நிலையை அடைவதில் நாம் மேம்பாடு அடைய விரும்பினால் எப்பொழுதும் சினுங்கிக் கொண்டே இருக்கும் நம்முடைய பல்திறன் பேசிகள் அதற்கு உதவாது. தியானம்தான் உதவும். முதன் முதலாக தியானம் செய்ய முயற்சிக்கின்ற முயற்சிக்கின்றவர்கள் அதை எவ்வாறு சரியாக செய்வது, முழுமையான மன அமைதியை எவ்வாறு பெறுவது, எப்படி முக்தி அடைவது போன்றவற்றை குறித்து அதிகமாக கவலைப்படுகின்றனர். தியானத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் பயணத்தில் கவனத்தை குவிப்பது தான். மனதில் எப்பொழுதும் எண்ணங்கள், உணர்ச்சிகள், யோசனைகள் போன்றவைகள் சுழன்று கொண்டே இருப்பதால் அச்சுழற்சியை ஒரு சில நொடிகளுக்கேனும் நம்மால் மெதுவாக்க முடிந்தால் அது நமக்கு ஆசுவாச உணர்வையும் தெளிவையும் கொடுக்கும்.
தியான பயிற்சியில் ஈடுபடும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களில் ஒன்று நம்முடைய மனது மனத்திரையில் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் எதை குறித்தும் நாம் அலட்டிக்கொள்ளக்கூடாது என்பதாகும். நாம் தியானத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய மேலதிகாரியை கொல்ல வேண்டும் என்ற யோசனை தலை தூக்கலாம். ஆனால் அதை எடை போடாமலும் மறுதளிக்காமலும் அதை மற்றொரு எண்ணமாக வரையறுத்து வானில் ஒன்றன் பின் ஒன்றாக வரும் மேகம் போல அது கலைந்து போக நாம் அதை அனுமதிக்க வேண்டும். வெறுமனே ஒரு எண்ணம் மட்டுமே. சில வல்லுநர்களின் கருத்துப்படி நம் மனதில் அன்றாடம் அறுபதாயிரம் எண்ணங்கள் தோன்றுகின்றது. தியானம் நம் மூளையில் ஆல்பா மற்றும் பீட்டா அலைகளை தோற்றுவிக்கிறது. தியானத்தில் நல்ல பயிற்சி பெற்றிருப்பவர்கள் அந்த நிலையை உடனடியாக அடைந்து விடுகின்றனர். ஆனால் புதிதாக தியானம் செய்ய முனைபவர்களுக்கு அந்த நிலையை அடைய அரை மணி நேரம் வரை ஆகலாம். நாம் தூங்குவதற்கு சற்று முன்பாகவும் சூரிய குளியல் போடும் பொழுதும் சூடான நீரில் குளித்து முடித்தவுடனும் இந்த அலைகள் தான் தூண்டப்படுகிறது. சடங்குகள். மனிதர்கள் இயல்பாகவே சடங்கு ரீதியானவர்கள். நம்மை சுறுசுறுப்பாக வைத்திருப்பதற்காக நாம் சடங்குகளை பின்பற்றுகிறோம் என்று சிலர் கூறக்கூடும். சில கலாச்சாரங்களில் நாம் வெற்றிகரமாக இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக ஒரு இலக்கிலிருந்து அடுத்த இலக்கு என்று நாம் தாவிக் கொண்டிருப்பதால் நம்முடைய சடங்கு ரீதியான வாழ்க்கையிலிருந்து நாம் பிரிக்கப்படுகிறோம். ஆனால் வரலாறு நெடுகிலும் மனிதர்கள் சுறுசுறுப்புடன் தான் இயங்கிக் கொண்டிருந்திருக்கின்றனர். நாம் வேட்டையாடி கொண்டும் சமைத்து கொண்டும் விதைத்து கொண்டும் குடும்பங்களை உருவாக்கி கொண்டும் இருந்திருக்கின்றோம். ஆனால் ஒரு தனித்துவமான வழியில் நவீன ஜப்பானில் சடங்குகள் தினசரி வாழ்க்கையிலும் தொழில் நடவடிக்கையிலும் நீக்கமற நிறைந்துள்ளன. ஜப்பானில் உள்ள முக்கிய மதங்களான கன்ஃபூஷியவாதம், புத்த மதம், ஷிண்டோ மதம் ஆகிய மூன்றிலும் விதிமுறைகளை விட சடங்குகளுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. ஜப்பானில் தொழில் நடத்தும் பொழுது விளைவுகளை விட செயல்முறை, நடத்தை, வேலை செய்யும் விதம் ஆகியவை அதிக முக்கியமானவையாக உள்ளது. இது பொருளாதாரத்துக்கு நல்லதா அல்லது தீங்கானதா என்பது இந்நூலின் பார்வைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நம்முடைய மேலதிகாரிகளால் நமக்கு கொடுக்கப்படும் தெளிவற்ற இலக்குகளை அடைய முயற்சிப்பதில் ஈடுபடுவதன் மூலம் தொடர்ந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகின்ற ஒரு இடத்தில் வேலை பார்ப்பதை விட சடங்கு ரீதியான வேலையிடங்களில் வேலை பார்ப்பது திளைத்திருக்கும் நிலையை அடைவதை எளிதாக்கும். உங்களுடைய அன்றாட சடங்குகளை ரசித்து அனுபவிப்பதில் உங்கள் கவனத்தை குவியுங்கள். அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி திளைத்திருக்கும் நிலையை அடையுங்கள். விளைவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள், அது இயல்பாக நிகழும். மகிழ்ச்சி என்பது செயல்முறையில் தான் அடங்கியுள்ளதே அன்றி விளைவுகளில் அல்ல. இலக்குகளா அல்லது சடங்குகளா என்று வரும்பொழுது நான் எப்பொழுதும் சடங்குகளை தேர்ந்தெடுப்பேன் என்பதிலிருந்து ஒருபோதும் என்பதிலிருந்து ஒருபோதும் விலகாதீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் சாதனையாளர்கள் அல்லர். திளைத்திருக்கும் நிலையில் அதிகமான நேரத்தை செலவழிப்பவர்கள் தான் அதிக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். திளைத்திருக்கும் நிலையை பயன்படுத்தி உங்களுடைய இக்கிகையை கண்டுபிடித்தல். நீங்கள் இந்த அத்தியாயத்தை படித்து முடித்திருக்கும் இவ்வேளையில் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த வகையான நடவடிக்கைகள் திளைத்திருக்கும் நிலையை அடைய உங்களுக்கு உதவுகின்றது என்பது குறித்து உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைத்திருக்க வேண்டும். இவை அனைத்தையும் ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். பின் உங்களிடம் இக்கேள்விகளை கேளுங்கள். திளைத்திருக்கும் நிலைக்குள் உங்களை கொண்டு செல்கின்ற நடவடிக்கைகளுக்கு இடையே இருக்கின்ற ஒற்றுமைகள் என்னென்ன? இந்த நடவடிக்கைகள் நீங்கள் திளைத்திருக்கும் நிலையை அடைய ஏன் உதவுகிறது? எடுத்துக்காட்டாக, நீங்கள் தனியாக செய்யும் நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அல்லது பிறருடன் சேர்ந்து செய்கின்ற நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? திளைத்திருக்கும் நிலை எப்பொழுதும் அதிகமாக இருக்கிறது. உடல் இயக்க ரீதியான நடவடிக்கைகளில் நீங்கள் இறங்கும் பொழுதோ அல்லது சிந்தனை ரீதியான நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுதோ.
இக்கேள்விகளுக்கான பதில்களுக்குள் உங்களுடைய வாழ்க்கையை முடுக்கி தள்ளி கொண்டிருக்கின்ற இக்கிகையை உங்களால் கண்டுபிடிக்க முடியலாம். இதன் மூலம் உங்களால் உங்களுடைய இக்கிகையை இக்கிகையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் திளைத்திருக்கும் நிலையை அடைய உங்களுக்கு உதவுகின்ற நடவடிக்கைகள் குறித்து நீங்கள் இன்னும் ஆழமாக ஆராயுங்கள். அதோடு திளைத்திருக்கும் நிலைக்கு உங்களை கொண்டு செல்கின்ற நடவடிக்கைகளின் பட்டியலில் இருப்பதை போன்ற நீங்கள் ஆர்வம் கொண்டுள்ள பிற புதிய விஷயங்களையும் நீங்கள் முயற்சிக்கலாம். எடுத்துக்காட்டாக புகைப்படம் எடுத்தல் திளைத்திருக்கும் நிலையை அடைய உங்களுக்கு உதவுவதாக வைத்துக்கொள்வோம். அப்பொழுது உங்கள் ஓவியம் தீட்டுவதை நீங்கள் முயன்று பார்க்கலாம். அதே போல பனிச்சறுக்கு விளையாட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீர் சறுக்கு விளையாட்டை முயன்று பார்க்கலாம். திளைத்திருக்கும் நிலை புதிரானது. அது ஒரு தசையை போன்றது. எவ்வளவு அதிகமாக அதற்கு நீங்கள் பயிற்சி அளிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் உங்கள் இக்கிகையை நெருங்குவீர்கள். தொடரும்.